வள்ளலார் நிகழ்ச்சி வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்ததனால் தேர்தல் விதிமுறைக்குள்ளே இருக்கிறதுனால் காவல்துறை வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. அதையும் மீறி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று சொன்னார்கள். அதனால தான் அந்த ராஜபாளையம் தொகுதியில் வந்து நேற்று இரவே வந்து காவல்துறை வந்து என்னை கைது செய்தார்கள். வீட்டு காவல் வைத்தார். வந்து நமக்கு அச்சுறுத்தல் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதையும் தாண்டி நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி வந்து 2024 வந்து மைக் சின்னம்னு சொல்லி இப்போ ஒரு சின்னம் கொடுத்துருக்குறாங்க. அந்த சின்னத்தை வந்து தம்பிகள் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு செகண்டில் ஒரு மணி நேரத்தில் வந்து கடைக்கோடி கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போய் ஐடி வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் முதற்கொண்டு தங்கச்சிகள் முதற்கொண்டு எல்லா ஊர்களையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்தனால தான் வந்து இந்த மைக் சின்னங்கிறத வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மக்களிடம் வந்து மிக பிரமாண்டமாக இருக்குது. விவசாய சின்னத்தை விட மைக் சின்னம் வந்து இன்னைக்கு மிக மக்களிடம் போய் மிக எழுச்சியாக சேர்ந்துருச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நிற்கிறவங்க வந்து ஐயா ஜான் பாண்டியன் அவர்களும் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும் நிற்கிறாங்க. அதுபோக திமுக வந்து ஒரு மருத்துவர் நிற்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட் மாற்று சமயத்துக்கு வந்து வாக்களிக்கிற வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிக அதிகமான வாக்குகள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இது வந்து அண்ணன் மதிவாணன் அவர்கள் வெற்றி பெற்றவர் என்று பிம்பத்தில் இருக்கும் இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இந்த அடக்குமுறையில் மக்களை திட்டமிட்டு வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து கைது செய்தது இது வந்து திமுக அரசின் வந்து மிக தவறற்ற செயல் வந்து. 2019 தேர்தலையும் அண்ணன் வந்து போட்டியிட்டு மிக சிறப்பாக வாக்கு வாங்கினார்கள். அதுபோக வந்து சட்டமன்ற தேர்தலையும் மிக அதிகமான வாக்கு வாங்கினார்கள். அந்த அதிகமான வாக்குகளில் வந்து இந்த பாராளுமன்றத்தில் வந்து ரொம்ப பிரதிபலிக்கிறது. அதனால வந்து மதிவாணனை முடக்கணும். எந்த ஒரு விமர்சனத்துக்கும் இப்போதைக்கு வந்து மதிவாணனை வந்து எதுவுமே கைதாகலை, அவரை ஏதாச்சும் ஒரு வழக்குகளை கொண்டு போயிடலாம்னு சொல்லி மத்திய அரசு மாநில அரசு வந்து இந்த ஒரு விமர்சனத்தை அவர் மேலே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. இதுபோக அவர் பின்னாடி பயணிக்கும் தம்பிகள் மீதும் மிக அச்சுறுத்தலாக காவல்துறைகள் செயல்பட்டு கொண்டிருக்குது. இதையும் வந்து நாங்கள் வந்து முழுக்க முழுக்க வன்மையாக கண்டித்து கொண்டு தான் இருக்கிறோம். வருகிற பாராளுமன்ற தொகுதியில் வேறு ஓட்டு எண்ணிக்கை முடிந்தவுடன் எங்களுடைய பலம் தெரியும். அது வந்து இந்த காவல்துறைக்கு வந்து மிக இடையூறாக இருக்கும். அது வந்து நாங்கள் வன்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க வீட்டுக்கு காவல்துறை வந்தாங்கன்னு சொன்னீங்க. எதுவும் அச்சுறுத்தல் எதுவும் பண்ணாங்களா? அடக்குமுறை எதுவும் நடந்ததா?
எனக்கு ஃபோன் பண்ணோமா, அப்போ ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையம் ஆய்வாளர் எனக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுகிறார். தம்பி எங்கே இருக்குதுன்னா, சார் இந்த மாதிரி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க, நம்ம பேசணும்னு இருக்கும்போது என்னோட வீட்டு அருகில் வச்சு பேசி கொண்டு இருக்கோம். ராஜபாளையத்தை வச்சு பேசிக்கும்போது உங்களை கைது பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். என்ன சார் எல்லா இடத்துலையும் வந்து கைது பண்ணி வீட்டு சிறையில் வச்சிருக்காங்க, நீங்கள் எதுக்கு என்ன கொண்டு போகிறேன்? இல்லை உங்கள் மேலே வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் ரத யாத்திரைக்கு போக மாட்டேன்னு சொல்லி வந்து எழுதி கொண்டு போயிட்டு ரத யாத்திரைக்கு போய் கலந்துக்கிட்டீங்க. அதே மாதிரி ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க. ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து வந்து அண்ணன் சீமானோட வந்து பாலமேட்டில் போய் கைதாகி நீங்கள் வந்திருந்தீங்க. அந்த மாதிரி எல்லாமே அவங்க என்னுடைய குறிப்பை பூரா எடுத்து வச்சிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் என்னுடைய குறிப்பை பூரா எடுத்து வச்ச உடனே செய்றாங்கன்னா உங்களை கைது பண்ண சொல்லியிருக்காங்க சொன்ன உடனே.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையம் தொகுதியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி பிரமுகர் திரு அய்யனார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க.
என்னை பற்றி நான் வந்து ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் 2012லேருந்து கட்சியில் பயணிச்சுட்டு வந்து கொண்டிருக்கேன். அதுபோக இன்றைக்கி நடந்த சம்மதம் வழக்குகள் மாதிரி நிறையா வந்து நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து நிறையா சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்னென்னா ஸ்டெர்லைட் ஆலையிலேருந்து இன்று வரைக்கும் ஜல்லிக்கட்டுலேருந்து ரத யாத்திரை வரைக்கும் நம் தொகுதி பொறுப்பாளரை வந்து காவல்துறை இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதற்கு வந்து இந்த ஆளும் அரசாங்கம் வந்து மிக திட்டமிட்டு நம்மளை வந்து செயல்படாமல் வந்து பல ஆண்டுகளாக தட்டி பறித்து கொண்டிருக்காரு நம்ம சுதந்திரத்தை வந்து. இதுக்காக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்போ நடத்த இருந்த ஆர்ப்பாட்டம் வந்து மிக விரைவில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக எழுச்சியாக நடத்துவார் என்று நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மே 4 தான் இன்னைக்கு நடக்குது. ஜூன் 4 இன்னும் வரல, இன்னும் 30 நாள் இருக்க வேண்டிய சூழ்நிலை. எதுக்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், அதுவும் குறிப்பா நீங்க அண்ணன் இசை மதிவாணன், இந்த சல்மான் முக்கிய நிர்வாகிகளை வந்து வீட்டு காவல்துறைக்கு வந்து வீட்டுக்கே வந்து வைக்க வர்ற காரணம் என்ன?
அது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து அண்ணன் நடத்துகிற ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து எந்த பகுதியில் இருந்தாலும், எந்த நாடுகளில் இருந்தாலும், எந்த மாநிலத்தில் இருந்தாலும் வந்து தம்பிகள் வந்து முன்னிறுத்தி அண்ணனுடைய வலு காட்டுறதுக்காண்டி வந்து அனைத்து மாநிலத்திலும் அனைத்து ஊர்லேருந்து வந்து தமிழ்நாட்டு கடைக்கோடி கிராமத்துலேருந்து கூட வந்து அண்ணன் நடத்துகிற ஆர்ப்பாட்டம் எந்த சென்னையில் நடந்தாலும் சரி, கடலூர் இருந்தாலும் சரி, இதே ராஜபுரத்தில் நடந்தாலும் சரி, திருநெல்வேலியில் இருந்தாலும் அனைத்து கடைக்கோடி கிராமத்திலிருந்தும் தம்பிகள் வந்து அண்ணனுக்கு வந்து மிக வலிமையாக இருக்கிறார்கள். அதனால வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து வள்ளலார் நிகழ்ச்சி வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்ததனால் தேர்தல் விதிமுறைக்குள்ளே இருக்கிறதுனால் காவல்துறை வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. அதையும் மீறி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று சொன்னார்கள். அதனால தான் அந்த ராஜபாளையம் தொகுதியில் வந்து நேற்று இரவே வந்து காவல்துறை வந்து என்னை கைது செய்தார்கள், வீட்டு காவல் வைத்தார்கள். அதே மாதிரி அண்ணன் இசை மதிவாணன் அவர்களையும் வீட்டு சிறையில் வச்சிருக்கிறார்கள். அதுபோக நம்ம தென்காசி பாராளுமன்ற பொறுப்பாளர்கள், அது மாதிரி தென்காசியில் அண்ணன் வின்சென்ட் அவர்களையும் மற்றும் ராஜபாளையத்தில் பல தம்பிகளை வந்து வீட்டிலிருந்து கேட்டிருக்கிறார்கள். இது வந்து எப்பயுமே வழக்கமாக நடக்கிறது தான். காவல்துறை வந்து நமக்கு அச்சுறுத்தல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதையும் தாண்டி நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். விமர்சனத்தை கடந்து நம்ம எல்லாமே செய்யணும். விமர்சனம் இல்லாமல் வாழ முடியாது அண்ணன் சொன்ன மணிக்கு.
ஜூன் 4 தான் வந்து தேர்தல் முடிவே இதாகுது. ஆனா மே 4 வந்து திடீர்னு ஒரு திட்டமிட்டு பழி வாங்குதலா இல்ல அரசியல் காழ்ப்புணர்ச்சியா? இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 2024 வந்து மைக் சின்னம்னு சொல்லி இப்போ ஒரு சின்னம் கொடுத்துருக்குறாங்க. அந்த சின்னத்தை வந்து தம்பிகள் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு செகண்டில் ஒரு மணி நேரத்தில் வந்து கடைக்கோடி கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போய் ஐடி விலிங்களை வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் முதற்கொண்டு தங்கச்சிகள் முதற்கொண்டு எல்லா ஊர்களையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்தனால தான் வந்து இந்த மைக் சின்னங்கிறத வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மக்களிடம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. விவசாய சின்னத்தை விட மைக் சின்னம் வந்து இன்றைக்கி மிக மக்களிடம் போய் மிக எழுச்சியாக சேர்ந்துருச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் இந்த தேர்தலில் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் ராஜபுரத்தில் மிக சிறப்பாக வந்து நம்ம கட்டமைப்பு வேலை வந்து மிக சிறப்பாக வேலை செஞ்சோம். அது நமது பகுதியில் வந்து முக்கியமாக வந்து பிரச்சார வாகனத்தை நானே வந்து அதிகப்படுத்தி என்னுடைய பொருளாதார செலவில் வந்து நான் அதிகப்படுத்தி நான் வந்து என்னுடைய பொருளாதார செலவு வந்து அதிக வாகனத்தை நாங்கள் வந்து ஒரு 3-4 பேர் சேர்ந்து இயக்கி மிக வலிமையாக அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் வந்து மிக எழுச்சியை கொடுத்துருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நிற்கிறவங்க வந்து ஐயா ஜான் பாண்டியன் அவர்களும் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும் நிற்கிறாங்க. அதுபோக திமுகலேருந்து மருத்துவர் நிற்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட் மாற்று சமயத்துக்கு வந்து வாக்களிக்கிற வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிக அதிகமான வாக்குகள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இது வந்து அண்ணன் மதிவாணன் அவர்கள் வெற்றி பெற்றவர் என்று பிம்பத்தில் இருக்கும் இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இந்த அடக்குமுறையில் மக்களை திட்டமிட்டு வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து கைது செய்தது இது வந்து திமுக அரசின் வந்து மிக தவறற்ற செயல் வந்து இது வந்து.
ஜூன் 4 தான் நம்மளுக்கு தேர்தல் முடிவு இதாகும் போது வெற்றி வாய்ப்பு வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குங்கிறது நோக்கத்தில் மதிவாணன் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை பற்றி
இல்லை, மதிவாணன் வந்து அவர் வந்து அதிகமாக வந்து காவல்துறை வந்து இப்போ வந்து மிக மத்திய அரசு நெருக்கடியில் வந்து அதிகமாக இருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் சோதனையில் வந்து அவருடைய வீட்டில் வந்து அவர் இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு காலனி வீட்டிலாம் வாடகைக்கு இருந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு பெரிய சொத்து ஒன்றுமே கிடையாது. அந்த காலனி வீட்டு கூட மாதம் 2000 வாடகை. அவர் அம்மா வந்து ஊதிய தொகை வாங்கிட்டு இருக்காங்க. இவர் சும்மா போட்டோ பிடிக்கிற ஒரு ஸ்டூடியோ ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால வந்து இந்த தேர்தலில் போன 2019 தேர்தலையும் அண்ணன் வந்து போட்டிட்டு மிக சிறப்பாக வாக்கு வாங்கினார்கள். அதுபோக வந்து சட்டமன்ற தேர்தலையும் மிக அதிகமான வாக்கு வாங்கினார்கள். அந்த அதிகமான வாக்குகளில் வந்து இந்த பாராளுமன்றத்தில் வந்து ரொம்ப பிரதிபலிக்கிறது. அதனால வந்து மதிவாணனை முடக்கணும். எந்த ஒரு விமர்சனத்துக்கும் இப்போதைக்கு வந்து மதிவாணனை வந்து எதுவுமே கைதாகலை, அவரை ஏதாச்சும் ஒரு வழக்குக்குள்ளே கொண்டு போயிடலாம்னு சொல்லி மத்திய அரசு மாநில அரசு வந்து இந்த ஒரு விமர்சனத்தை அவர் மேலே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. இதுபோக அவர் பின்னாடி பயணிக்கும் தம்பிகள் மீதும் மிக அச்சுறுத்தலாக காவல்துறைகள் செயல்பட்டு கொண்டிருக்குது. இதையும் வந்து நாங்கள் வந்து முழுக்க முழுக்க வன்மையாக கண்டித்து கொண்டு தான் இருக்கிறோம். வருகிற பாராளுமன்ற தொகுதியில் வேறு ஓட்டு எண்ணிக்கை முடிந்தவுடன் எங்களுடைய பலம் தெரியும். அது வந்து இந்த காவல்துறைக்கு வந்து மிக இடையூறாக இருக்கும். அது வந்து நாங்கள் வன்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் வீட்டுக்கு காவல்துறை வந்தாங்கன்னு சொன்னீங்க, எதுவும் அச்சுறுத்தல் எதுவும் பண்ணாங்களா? அடக்குமுறை எதுவும் நடந்ததா?
இல்லை, நான் இருந்த பகுதி வந்து நேற்று வந்து அண்ணன் சிவகாசி திருத்தங்கல்ல அண்ணனுடைய நம்ம கட்சிக்கார அண்ணன் தொகுதி தலைவர் அவருடைய மகள் வந்து சடங்குக்காண்டி நாங்கள் போயிருந்தோம். அந்த சடங்கு நிகழ்ச்சிக்காண்டி போயிட்டு அங்கே அண்ணன் சிவகாசி பாபு அண்ணன், அண்ணன் மண்டல பொறுப்பாளர் அண்ணன் ஜெயராஜ் அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மதிவாணன் அவர்கள், விருதுநகர் லட்சுமணன் தம்பி அவர்கள் எல்லாமே வந்த இடத்துல தான் நாங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சில்லூத்தர் சிவகாசியிலிருந்து காரில் போகும்போது அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கு அவர் வீட்டிலிருந்து ஒரு தொலைக்காட்சி அழைப்பு, தொலைபேசியில் அழைப்பு வரும்போது நம்ம வீட்டுக்கு காவல்துறை வந்திருக்கிறார்கள் அப்படின்னு அவர் தாயார் சொல்லும் பொழுது, அப்போ காவல்துறையிட்ட அண்ணன் மதிவாணன் அவர்கள் பேசும்போது உங்களை வந்து கைது பண்ண சொல்லியிருக்கிறாங்க ஏன் என்று கேட்டும்போது, இந்த மாதிரி வள்ளலார் நினைவிடத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் சீமான் அறிவித்தனால இந்த இதை வந்து நீங்கள் அங்கே போகக்கூடாதுன்னா, சரிங்க சார், நாங்கள் வந்து நான் சிவகாசியில் ஒரு கூட்டத்தில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதையும் அண்ணன் மதியண்ணன் சொன்னதை நம்பாமல் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த காவல்துறை அவரோட லொக்கேஷனை பார்க்குது. அவரோட லொக்கேஷன் எடுத்து மதிவாணன் வெளியூரில் தான் இருக்கிறாப்புல, அவுட் ஆஃப்ல இருக்காப்புலன்னு சொல்லி அந்த லொக்கேஷன் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் சில்லூத்தூர் கடந்து வந்து கொண்டிருக்கும் போது தான் எனக்கு தளவாய்புரம் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர் வந்து எனக்கு தொடர்பு கொள்கிறார். தம்பி இந்த மாதிரி எங்கே இருக்கிறீங்க இருக்கும்போது நான் சில்லூத்தூரில் இருக்கேன்னு, இல்லை நீங்கள் தளவாய்புரத்தில் இருக்கீங்களா ராஜபுரத்தில் இருக்கீங்களா? இல்லை சார், நான் ஒரு நிகழ்ச்சிக்காண்டி போயிட்டு வந்து கொண்டிருக்கேன்னு நான் அவர்கிட்ட தெரியப்படுத்தும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை உங்களை நான் பார்த்து பேசணும்னா நான் ராஜபுரத்தில் இருக்கிறேன், இப்போ வந்து தளவாய்புரத்தில் வீட்டில் இல்லை, நான் ராஜபுரத்தில் என்னுடைய மாமனார் வீட்டில் வந்து நான் தங்கியிருக்கிறேன், தேர்தலுக்காண்டி ஒரு 3 மாத காலமாக என் மாமனார் வீட்டில் தங்கியிருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லும்போது அங்கே உள்ள ராஜபாளையம் காவல் ஆய்வாளர் வந்து எனக்கு தொடர்பு கொண்டு என்னோட இணைப்பில் வருகிறார். ஏன்னா என்னுடைய மாமனார் வீட்டில் வந்து காவல்துறை அங்கே போய், எனக்கு ஏற்கனவே என்னுடைய மாமனார் வந்து ஒரு துணை கண்காணிப்பாளர், அவர் வந்து ஒரு அரசு ஊழியராக வந்து ஓய்வு பெற்றவர். இப்போ வந்து அவங்க இருக்கும்போது வந்து சரி அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் என்ன செய்யணும்னா காவல்துறை எனக்கு போன முடியுமா, அப்போ ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையம் ஆய்வாளர் எனக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுகிறார். தம்பி எங்கே இருக்குதுன்னா சார் இந்த மாதிரி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க நம்ம பேசுவோம்னு சொல்லும்போது என்னோட வீட்டு அருகில் வச்சு பேசி கொண்டு இருக்கோம். ராஜபாளையத்தை வச்சு பேசிக்கும்போது உங்களை கைது பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். என்ன சார் எல்லா இடத்துலையும் வந்து கைது பண்ணி வீட்டு சிறையில் வச்சிருக்காங்க, நீங்கள் எதுக்கு என்ன கொண்டு போகிறேன்? இல்லை உங்கள் மேலே வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் ரத யாத்திரைக்கு போக மாட்டேன்னு சொல்லி வந்து எழுதி கொண்டு போயிட்டு ரத யாத்திரைக்கு போய் கலந்துக்கிட்டீங்க, அதே மாதிரி ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க, ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு அண்ணன் சீமானோட வந்து பாலமேட்டில் போய் கைதாகி வந்தீங்க வந்திருந்தீங்க. அந்த மாதிரி எல்லாமே அவங்க என்னுடைய குறிப்பை பூரா எடுத்து வச்சிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் என்னுடைய குறிப்பை பூரா எடுத்து வச்ச உடனே செய்கிறாங்கன்னா உங்களை கைது பண்ண சொல்லியிருக்காங்க சொன்ன உடனே, இல்லை சார் நான் வந்து இங்கே இருக்கிறதா இல்லை, நான் வந்து சிவகிரி போகிறேன். உடனே மதியம் கூட போய் அவருக்கு அங்கே காவல்துறை நெருக்கடி அதிகமாக இருக்குது, என்னுடைய வழக்கு ஏற்கனவே இருக்குது, இதை நீங்கள் எனக்கு வழக்காக கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ஏற்கனவே என் மேலே ஒரு 13 வழக்கு வரைக்கும் இருக்குது, இதை நீங்கள் வழக்காக கூட என் மேலே எடுத்துக்கோங்க, நீங்கள் தவறாக நினச்சிக்க வேண்டாம். அண்ணன் மதியம் மேலே வீட்டில் வந்து காவல்துறை நிற்கிறாங்க, அதனால் நாங்கள் இங்கேருந்து 10 தம்பிகள் போய் அவருக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்குன்னு சொல்லி நேற்று இரவே நாங்கள் கிளம்பி வந்து அவரோட இன்று வரைக்கும் இருக்கிறோம். எங்களுடைய காவல் ஆய்வாளரோட சிவகிரி காவல் ஆய்வாளர் அம்மாவிடம் பேசி ஐயனாரை வந்து வெளியே எங்கேயும் விட்டுறாதுன்னு சொல்லி இன்று வரை அண்ணன் அலுவலகத்தில் வந்து காவல்துறை இன்னும் உட்கார வச்சு எங்களை காலை உணவு வழங்கி இன்று வரை எங்களை வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கார்கள். நாங்கள் வெளியே எங்கேயும் செல்லவில்லை. காவல்துறை நெருக்கடி வந்து காவல்துறை நண்பர்களுக்காக கிடையாது, அரசு அதிகாரிகளுக்கு அவர்கள் வேலை செய்கிறார்கள். அரசியல்வாதிகள் துன்புறுத்தால் காவல்துறைக்கு பெரும் நெருக்கடி அது வந்து.